ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகளுக்கு நடுவே உயரமான ஒரு மலை இருந்தது. அந்த மலையின் உச்சியில் ஒரு மாயாஜால புல்லாங்குழலை வாசிக்கும் ஒரு மலைத் தேவதை வாழ்வதாக மக்கள் நம்பினர். அந்த புல்லாங்குழலின் இசை மலையில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வந்தது. ஒரு நாள் ஒரு குறும்புக்கார குரங்கு அந்த புல்லாங்குழலை திருடிச் சென்று விட்டது. புல்லாங்குழல் இல்லாததால் மலையில் உள்ள விலங்குகள் அனைத்தும் சோகத்தில் மூழ்கின. பறவைகள் பாடுவதை நிறுத்திவிட்டன, பூக்கள் வாடின, காடு முழுவதும் ஒரு அமைதியான சோகம் சூழ்ந்தது. அப்போது இளவரசி Nila, ஒரு துணிச்சலான சிறுமி, அந்த புல்லாங்குழலை தேடிச் செல்ல முடிவு செய்தாள். அவள் காட்டின் வழியாக பயணம் செய்தாள். ஆபத்தான ஆறுகளைக் கடந்தாள். இருண்ட குகைகளைத் தாண்டினாள். அவளது தைரியம் அவளுக்கு வழிகாட்டியது. கடைசியில் அவள் குரங்கைக் கண்டுபிடித்தாள். குரங்கு ஒரு மரத்தின் உச்சியில் புல்லாங்குழலுடன் அமர்ந்திருந்தது. ஓ புத்திசாலி சிறுமியே, நீ இந்த புல்லாங்குழலை திரும்பப் பெற வேண்டுமானால் நான் கேட்கும் புதிருக்கு சரியான பதில் சொல் என்றது. குரங்கு கேட்டது, நான் காலையில் 4 கால்களில் நடப்பேன், மதியம் 2 கால்களில் நடப்பேன், மாலையில் 3 கால்களில் நடப்பேன். நான் யார்? Nila புன்னகைத்து, அது மனிதன் என்று சற்றும் தயங்காமல் பதிலளித்தாள். குரங்கு ஆச்சரியப்பட்டு புல்லாங்குழலை நிலாவிடம் கொடுத்தது. புல்லாங்குழலை திரும்பப் பெற்றதும் அவள் அதை மலைத் தேவதையிடம் கொடுத்தாள். தேவதை மகிழ்ச்சியடைந்து புல்லாங்குழலை மீண்டும் வாசிக்கத் தொடங்கியது. அந்த இசை தங்க நிற ஒளியைப் போல காடு முழுவதும் பரவியது. பறவைகள் மீண்டும் இனிமையாக பாடத் தொடங்கின. பூக்கள் புத்துயிர் பெற்றன. விலங்குகள் மகிழ்ச்சியுடன் துள்ளிக் குதித்தன. காடு மீண்டும் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் ஜொலித்தது. நீதி: தைரியமும் அறிவும் இருந்தால் எந்த சவாலையும் எதிர்கொள்ளலாம். நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும்.